கூட்டம் கூட்டமாக எடப்பாடியை தேடி வந்த 500 பேர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்தடுத்த தேர்தல்களிலே தோல்வி, அதுபோல அதிமுக அழிந்து வரக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லித்தான் நிறைய நபர்கள் விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி அதிமுக அடுத்தடுத்த தோல்விகளை சந்தித்தால் அதிமுகவின் மீது அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வெறுப்பு என்பது ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக மற்ற கட்சிகளுக்கு போயிருப்பாங்க. ஏன் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை தேடி வர்றாங்க? ஆளும் கட்சியான திமுகவில் இருந்து கூட பாத்தீங்கன்னா எதிர்கட்சியான அதிமுகவை தேடி தினம் தினம் அவர்கள் வந்து அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி சேலம் நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திலே 500க்கும் மேற்பட்ட நபர்கள் தன்னை அதிமுகவில் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்களாம். அதிலே OPS மற்றும் டிடிவி தினகரன், அதுக்கு அடுத்தபடியாக நமது சீமான் தரப்பிலிருந்தும் அதிகப்படியானவர்கள் வந்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இதிலும் குறிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் கூட பார்த்தீங்கன்னா திமுக நிர்வாகிகள் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நபர்கள் அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமி சந்தித்து நேரடியாக தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி அதிமுக மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.